அன்பான மக்களே, இந்த நம்மளோட நீ நான் காதலில் அபி ஏங்க இப்படி பண்ணுறாங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ராகவ் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவங்கள ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவ்வளோ ஃபீலிங்ஸோடு வந்து பேசுகிறாரு. அபி வந்து ராகவை பேசவே விட மாட்றாங்க. எல்லாம் எனக்கு தெரியுங்க, நீங்கள் எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவரோட ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து செம்மையாக இருந்தது அப்படிங்கிறது தான். செம்மையாக வந்து பேசினார். அதையும் அவங்க புரிஞ்சுக்காமல் வந்து பயங்கரமாக வந்து ட்விஸ்ட் பண்ணி அடிக்கிறாங்க ராகவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றாங்க. ராகவ் ஒத்துப்பாரா என்ன அப்படின்றது தெரில. கண்டிப்பாக சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பண்ண மாட்டார். கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வீட்டை விட்டு போயிடுறாங்க இல்லையா, அதனால் வந்து அபியை வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு போல். பார்ப்போம் எந்த மாதிரி போகுது அப்படின்னு. ஆனால் இந்த அபிநயா வந்து கொஞ்சம் ஓவராக வந்து அவனை அதாவது ராகவை வந்து பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டம்.